ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Hudha vlogger. இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து தண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி கழுவின தண்ணி ஆட்டுக்கு வச்சிடலாம். ஏன்னா ஆடு அந்த ரெண்டு குட்டியை வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். அதில் வந்து ரொம்ப கவலையாக அந்த மாதிரி இருக்கிறாங்க பாருங்கள், கவலையாக இருக்கிறாங்க. உமாவும் பிள்ளையும் பக்கம் பக்கம் படுத்திருக்காங்க. இது வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளுக்கு போயிடலாம். ஏன்னா அந்த ஆடுகள் இருக்கும்போது வந்து கொஞ்சம் குழப்பம் கூட, இதெல்லாம் வந்து உடச்சிட்டு வெளியில் வந்துடும். இப்போ இவங்க வந்து அப்படி இல்லை, இவங்க வந்து சைலன்ஸாக பாருங்க இருக்காங்க. உள்ளுக்கு போயிடலாம். தண்ணி வைப்போம். ரெண்டு பேருமே கிட்ட வந்திருக்காங்க பாருங்கள். ஆ ஆ ஆ போத்தார் போத்தார். ஆ குடிங்க குடிங்க. ஐயோ, ரெண்டு பேர்த்துக்கு வந்து இதுக்கு தலை போட்டு குடிக்க இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல். வேறு ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வரலாம். ரெண்டு பேரும் மாறி மாறி குடிக்க பார்க்குறாங்க. கொட்டிடாமல் குடிங்கடா. மாறி மாறி குடிக்கிறாங்க. ஏன்னா நான் பெரிய ஒரு இதாண்டு வச்சுருந்தோம் சட்டி ஒன்று, அதுக்கு தண்ணி வைக்கிறதுக்குன்னு அதை காணலை. அதனால் இந்த பக்கெட்டில் வச்சேன் பாருங்கள். ஸ்டார்ட்டில் வந்து எனக்கு ஆடெல்லாம் எப்படி வளர்க்குறது அப்படின்றதே எனக்கு தெரியாது. கல்யாணம் முடித்து வந்ததுக்கு பிறகு தான் இந்த மாதிரி ஆடெல்லாம் எப்படி வளர்க்குறது அப்படின்றதே நான் வந்து படிச்சுட்டேன். நான் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழி வளர்க்குறது அப்படின்னா ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அவருக்கு அந்த தொழில் தான். அதோட கல்யாணம் முடிச்சு நான் வந்ததுக்கு பிறகு அவரோட சேர்ந்து சேர்ந்து கொட்டிடாமல் குடிங்கடா, அவரோடையே இருந்து வந்து இந்த ஆடுகளையும் இப்போ எப்படி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நானும் பழகிட்டேன். அதுலேருந்து எனக்கும் வந்து இப்போ இந்த ஆடு மாடு வளர்க்குறது அப்படின்னுக்குள்ள எனக்கும் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்குது. கல்யாணம் முடிறதுக்கு கல்யாணம் முடிச்சு வந்த புதுசுலேயே பார்த்திங்கன்னா நிறைய நாட்டுக்கோழி அப்படியெல்லாம் வளர்த்துட்டு இருந்தார். அதுக்கு பிறகு அதுலேருந்து தான் அப்படியே வந்து கோழி கடை ஓப்பன் பண்ணது எல்லாமே. அப்போலேருந்து ஒரு ஆடும் கோழியும் இருந்துச்சு. அதுலேருந்தே தான் அந்த ஆடை வந்து நாங்கள் பெருசாக்கி அந்த ஆடு குர்பான் கொடுத்தது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து அதுக்கு பிறகு இந்த கருப்பாடு இந்த ஆடு கொண்டாந்ததுக்கு பிறகு தான் இது வந்து இப்போ எங்கள்கிட்ட ஒரு ஒம்பது பத்து வருஷமாக இந்த ஆடு இருக்குது. இதில் குட்டிகள் தான் நாங்கள் நிறைய வந்து நாங்கள் பார்த்துருக்குறோம். அந்த குட்டிகளை விற்று தான் நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம். அப்போ இது வந்து கருப்பு அப்படின்றதுக்காக இது எங்களோட இருக்கட்டும் அப்படின்றதுக்காக வச்சுருக்கோம். என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இது. ஏன்னா அவருக்கு ஆடு மாடு அப்படின்னாலே அவ்வளோ ஒரு பிடிக்கும். கோழி கடை வச்சுருக்கிறாரு, இருந்தாலும் அந்த கோழிகளை அறுக்கும்போது ஒவ்வொரு நிமிஷமும் வந்து மனசுக்கு அவ்வளோ கவலைப்படுவார். சொல்லுவார், அதில் கழுத்தில் கத்தி வைக்கிற நேரமெல்லாம் எனக்கு அவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அவர் விருப்பப்பட்டு செய்கிற தொழில் இல்லை, இருந்தாலும் அந்த கோழியை அறுக்கணும் அப்படின்றது அவருக்கு அவ்வளோ ஒரு கவலையாக இருக்கும். என் என்னுடைய கட்டாயத்தில் தான் அந்த கடையை வந்து அவர் பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா எவ்வளோ தான் ஆடு மாடு நாங்கள் வளர்த்தாலும் தனக்குன்னு ஒரு தொழில் வந்து ஒழுங்கான ஒரு தொழில் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த கடையை நான் வந்து செய்ய சொல்லியிருக்கேன். சொல்லிட்டு அதை செஞ்சிட்ருக்காரு. அவரே சொல்லுவார், உங்களுக்காக தான் நான் அந்த வேலையை நான் செஞ்சிட்ருக்கேன், ஆனால் எனக்குன்னு இது விருப்பமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவார். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கல்யாணம் முடிச்சு வந்து ஒரு மாதத்துலேயே வந்து அவர் கோழிக்கடை வந்து திறந்தார். அதுலேருந்து அவர் வந்து ஒரு கோழிக்கடை ஓனராக தான் நான் பார்த்துருக்கேன். இன்னொரு இடத்துல போய்ட்டு கை கட்டி வேலை செய்வது நான் பார்த்தல. கொஞ்ச நாள் அந்த கொரோனா பிரச்சனை அது இதுன்னு வந்து நாங்கள் நேரத்தோடு செஞ்ச கடையெல்லாம் கூடப்பட்டதுக்கு பிறகு அவர் இன்னொரு இடத்துல வேலை செஞ்சார். அது வந்து உண்மைக்குமே எனக்கு அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு கவலையாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஓனராக, ஒரு கடைக்கு ஓனராக பார்த்துட்டு இப்போ இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு கை கட்டி வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எனக்கு என்னையை பொறுத்தவரையில் மனசுக்கு ஒரு கவலை மாதிரி. அவர் எப்பயுமே அவர் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கடைக்கு ஓனராக தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை தான். அதுக்காகத்தான் திரும்பவும் இன்னொரு கடை வந்து நாங்கள் திறந்து இப்போ அது ஒரு ரெண்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்காரு. எனக்கு அதுதான் ஓகேன்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் வாழ் அவருடைய லைஃப்பில் வந்து நிறைய கஷ்டங்களை பட்டார். அப்போ இன்னும் கஷ்டத்தையும் சுமைகளை நான் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பெருசாக வருமானம் இல்லாட்டிலும் ஏதோ அன்னன்னைக்கு கடன் இல்லாமல் யாருக்கிட்டையும் கையேந்தாமல் அன்னன்னைக்கு எங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த ஒரு வழி இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பெரிய ஆசையெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி இதுகளையும் வளர்த்துட்டு அந்த கடையும் செஞ்சுட்டு அப்படியே போனால் எங்களுக்கு அதுக்குள்ள கிடைக்கிற அந்த வருமானம் போதும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற மாதிரி இருக்குது. பெரிய கற்பனையெல்லாம் எதுவுமே இல்லை. நிறைய தடவை பார்த்திங்கன்னா அவர் ஃபாரின் போகணும் அப்படின்ற ஐடியாவில் இருந்தார். பட் எனக்கு விருப்பம் இல்லை ஃபாரின் அனுப்புறதுக்கு எல்லாமே. ஏன்னா நானும் என்னுடைய மகளும் எங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய ஹஸ்பண்ட் எங்கள் கூட இருக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் அவரை ஃபாரினுக்கு அனுப்பி நான் மாட மாளிகை கட்டினாலும் எனக்கு அதில் வந்து எந்த ஒரு சந்தோஷமும் இல்லாத மாதிரி. எனக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய கற்பனை ஆசைகள் அப்படியெல்லாம் வாழணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் இல்லை. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது தான். அந்த அளவுக்கு இப்போ எங்களுக்கு கடவுள் தந்திருக்கிறாரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை. இந்த ஆடுகளோட அப்படியே லைஃப் வந்து அப்படியே போகட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு திருப்தி சந்தோஷமாக இருக்குது போதும். ஏன்னா அளவுக்கு அதிகமான ஆசைகள் பட்டாலும் வந்து அதில் நிறைய சந்தோஷங்களை நாங்கள் இழக்க வேண்டியது வரும். என்னால் இப்போ க கணவரோட பிள்ளைகளோட ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த வாழ்க்கையை நிரந்தரமாக எங்களுக்கு கடவுள் தந்தால் அதுவே போதும் அப்படின்ற மாதிரி இது என்னுடைய விருப்பம். எனக்கு வந்து பெருசாக ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறது வந்து எனக்கு விருப்பம் இல்லை. சிம்பிளாக வாழணும், நார்மலாக வாழணும், இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை தான். பாருங்கள், சண்டை பிடிச்சி பிடிச்சி குடிச்சிட்ருக்காங்க. அந்த ரெண்டு ஆடு வந்து போனது அவ்வளோ ஒரு கவலை மாதிரி. பிளாக் அண்ட் ஒயிட்டு சும்மா பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் அந்த பட்டியில். அது வெள்ளையும் கருப்பும் சும்மா பளிச்சுன்னு இருப்பாங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேருமே அங்கே போயிட்டு நல்லா இருப்பாங்க. வளர்க்குறதுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. நல்லா வளர்த்து கொள்வாங்க. நல்லா ஆட்கள் விருப்பப்பட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க சொல்லிட்டு கொடுத்தேன்.
பாருங்கள் எப்படி குடிச்சிட்ருக்காங்க அப்படின்னு. இது ரெண்டுமே கடைசி மட்டும் எங்கள் கூடயே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை தான். கடைசி மட்டும் இருக்கும். இது ரெண்டையுமே நாங்கள் ஒரு நாள் கொடுக்க மாட்டோம். இந்த உம்மா பாருங்கள், இதால் வந்து நிறைய பலன். இந்த வீடு கட்டி வந்து புதுசில் கரண்ட் எடுத்தது, தண்ணி எடுத்தது, தண்ணி லைன் எடுத்தது எல்லாமே இந்த ஆட்டோட குட்டிகளை வச்சு தான் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு பலன் தந்திருக்கிற ஒரு ஆடு எங்களோட புள்ள மாதிரி இதையும் நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். என்னையை விட என் ஹஸ்பண்ட் தான் இதோட அவ்வளோ ஒரு இரக்கம் இந்த ஆடுகளோட. காலையிலையும் மதியம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு என்ன மழை வெயிலாக இருந்தாலும் அதுக்கு க கொலைகளை வெட்டி கொண்டாந்து கொடுத்துருவாரு. பசியில் ஒரு நாளும் பசியில் வைக்க மாட்டார். அந்த அளவுக்கு இதுகளோட சரியான இரக்கம். பாருங்க குளிக்கிறாங்க. இது வந்து அரிசி கழுவுன தண்ணி, சோறு வடிக்கிற கஞ்சி, அதுகளை வந்து கொடுத்தீங்கன்னா ஆடு வந்து ரொம்ப நல்லா அழகாக வரும், நல்லா கொழுத்து நல்லா வரும். மழை சீசனில் மட்டும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஏன்னா சளி பிடிச்சிரும் அப்படின்னு. இப்போ மழை இல்லை, மழை விட்ட சுட்டி இப்போ தான் கொடுக்குறேன். மிச்சம் நாளைக்கு போகிற இந்த மழை சீசன் முடிஞ்ச பிறகு இப்போ தான் நான் ஸ்டார்ட் கொடுக்குறேன். பாருங்க எவ்வளோ ஆசையாக குடிக்கிறாங்க. நாங்களும் ஒரு உயிர் வளர்க்கும் போது தான் தெரியுது அது எந்த அளவுக்கு என் கணவர் அப்போ இந்த அளவுக்கு என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து இந்த ஆடுகளோட உயிராக இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நாங்களும் வளர்க்கக்கிட்ட தான் எங்களுக்கும் விளங்குது இந்த ஆடு மாடு எங்களோட எவ்வளோ இரக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி வளர்க்குறதுக்கு எனக்கும் ஆசையாக இருக்குது. நாட்டுக்கோழி வளர்த்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நான் நிறைய பூ மரங்கள் எல்லாம் என் வீட்டை சுற்றி வளர்க்குறதால கோழி இருந்துச்சுன்னு சொன்னால் அது எல்லாத்தையுமே இல்லாமல் ஆக்கிரும். அதனால் கோழி வளர்க்குறது இல்லை. இப்போ கோழி கடையில் அவரை வச்சு விற்கிறதுக்காக வச்சுருப்பார். இங்கே வந்து ஆடு மட்டும்தான் இருக்கும். பாருங்கள் சண்டை இல்லை, கொஞ்சம் உப்பு போட்டு கொடுத்தா அந்த உப்போட டேஸ்ட்டுக்கே வந்து அவங்க நல்லா குடிப்பாங்க. சண்டை பிடிக்காமல் குடிங்க. அது வந்து இந்த பக்கெட் வந்து சின்னது, ரெண்டு பேரும் அந்த தலை போட்டு குடிச்சு கொள்ள கஷ்டம். அதுதான் ஒரு பிரச்சனை. பாவமாக இருக்குது. அந்த பெரிய ஒரு சட்டி ஒன்று இருந்துச்சு, அதை தேடி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆ குடிச்சிட்டு தாங்க குயிக்கா. ம் பாவமாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி. ம் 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 கால் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் எப்படியும் கடையில் இருக்கிற நேரம் எப்படியும் நைட்டுக்கு இப்போ இன்றைக்கி ஏழு மணிக்கு போனார்னா நைட்டுக்கு ஏழு மணிக்கு மாதிரி வருவார். அதுக்குள்ளே எத்தனையோ கோல் அடித்து ஆடு எப்படி இருக்குது, ஆடு பார்த்தீங்களா, ஆடு சாப்பிட்டுச்சா, என்ன செய்யுதுன்னு அப்படி இடைக்கடை கேட்டுக்கிட்டே தான் இருப்பார். அவருக்கு பிடிச்ச அவர் விருப்பமான ஒரு தொழிலும் ஆடு மாடு தான். அவ்வளோ ஒரு விருப்பம். மாடு கொஞ்சம் நாளாக வளர்த்துட்ருந்தோம். அது வந்து ரொம்ப கஷ்டம் மாதிரி மழை சீசனெல்லாம் வந்துச்சுன்னா கஷ்டம் சொல்லிட்டு அதை கொடுத்துட்டோம். இப்போ ஆடு மட்டும்தான் இருக்குது. நிறைய பெரிய பட்டி அடித்து நிறைய ஆடுகள் வளர்க்கணும் அப்படின்ற ஆசை தான். இன்ஷா அல்லாஹ் இதுக்கு போகிறோம். அல்லாஹ் இதை விட பரக்கத்தை எங்களுக்கு தந்தால் பட்டி நல்லா பெரிய பட்டி அடித்து வளர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சுக்கோங்க. ரைட், போதும் போதும்.
ரைட், போதும். போதுமா? இந்த அந்த தாய் ஆடை கொண்டு வரும்போது வந்து அது இப்படித்தான் இருந்துச்சு. இந்த மாதிரி இதை விட கொஞ்சம் குட்டி ஆறாயிரம் ரூபாக்கு மாதிரி நான் கொண்டுட்டு வந்தோம். இதை விடையும் குட்டியாக இருந்துச்சு அந்த டைமில். இதே தான் கருப்பும். ஆனால் அந்த ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலில் சரி அந்த கருப்பு இருக்கும், அந்த சாரி வெள்ளை இருக்குது. ஆனால் இந்த குட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆசைக்கு சரி ஒரு இடத்துலையாவது ஒரு சின்ன வெள்ளை எதுவுமே இல்லை. தனி கரை ஃபுல்லாகவே கருப்பு. நிறைய பேர் வந்து இந்த ஆடை கேட்பாங்க. ஏன்னா தனி கருப்பு வந்து ஒவ்வொரு வேலிகளுக்கு கேட்பாங்க. அதுக்காக ஆட்கள் கேட்குறது. ஆனால் நாங்கள் கொடுக்கல. அது எங்கள் கூட இருக்கட்டும், கருப்பு நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். ரைட், குடிச்சிட்டாங்க. ரைட், போதும். பாய் பாய். ஆ, இப்போ பேசாமல் பாடுங்க. அங்கிட்டு சைடுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று நைட் வந்து கிடாக்கு வந்து கட்டின கொலை அப்படியே இருக்குது. அது அரைவாசி சாப்பிட்டது நைட் ஒன்பதரை மணிக்கு போயிருச்சு. போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஆடுகள் வளர்க்க பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குடிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இது குடிக்கிறது கஷ்டம் எப்படியுமே. ரெண்டு பேரும் பாருங்கள், அது எப்படியுமே கொட்டை தான் போகுது. இன்னொரு புது வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆஹா ஆ ஆ ரைட், போதும் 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 போதும். அந்த நான் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியுமே கொட்டுண்டு கொட்டிடுச்சு. ஓகே, பாய் பாய் பாய். ஆ, போங்க உள்ளுக்கு உள்ளுக்கு போங்க, மூட போகிறேன் இப்போ நான். பாய்.